சீர்காழி அருகே மீனவ கிராமத்தில் அடிப்படை வசதிகள் செய்து தராததை கண்டித்து தேர்தலை புறக்கணித்து மீனவர்கள் கருப்பு கொடியுடன் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே அமைந்துள்ளது கீழமுவக்கரை மீனவர் கிராமம். இங்கு சுமார் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட அந்த பகுதியில் அடிப்படை வசதிகளான நியாய விலைக் கடை, சமுதாய கூடம், மீன் ஏலக்கூடம், வலை பின்னும் கூடம் உள்ளிட்டவற்றை ஏற்படுத்தி தரவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அங்கு தூண்டில் வளைவு அமைத்து தரக்கோரி இருபது ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தும் நிறைவேற்றப்படவில்லை என்றும் அந்த பகுதியினர் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க இருப்பதாக அவர்கள் போஸ்டர் ஒட்டியுள்ளனர். மேலும் கருப்பு கொடியுடன் அவர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு. எங்களோட அடிப்படை வசதி என்னன்னு கூட உணர்வு தெரியாதவங்கள்ட்ட போயிட்டு நாங்கள் ஓட்டு போட்டு என்ன பண்ண போறோம்? இதனால எங்களோட ஓட்டுகளை முழுமையாக இனி வரும் நாடாளுமன்ற தொகுதியும் சரிதான், உள்ளாட்சியில் சரிதான், சட்டமன்ற தொகுதியும் சரிதான், எங்களோட ஓட்டை முழுமையாக நாங்கள் புறக்கணிக்கிறோம். நாங்கள் யாருக்கும் ஓட்டு போடுவதோ முடிவாக இல்லை. எங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படும் பட்சத்தில் நாங்கள் ஆலோசனை செய்து எங்கள் ஓட்டை பறிமுதல் செய்வோம் இது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது வரைக்குமே எந்த ஒரு அடிப்படை வசதியுமே கிடைக்கல. எங்களோட வாழ்வாதாரமே மீன் பிடிச்சி தொழில் பண்றது மட்டும்தான். ஆனா அதுக்கான ஐஸ் பிளான்டோ அல்ல அதுக்கான கட்டடங்களோ எதுவுமே எங்களுக்கு இது வரைக்கும் வந்து சேரல. நாங்களும் நிறைய தேர்தல் போது எங்களோட கோரிக்கையை வச்சுட்டோம். ஆனா எந்த இதுவுமே எங்களுக்கு இது வரைக்கும் நடந்த மாதிரி தெரியல.
அடுத்ததாக ஆதார் மற்றும் குடும்ப அட்டையை திருப்பித் தரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். தகவல் அறிந்து அங்கு வந்த சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன் மற்றும் போலீசார் மீனவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். மாவட்ட ஆட்சியர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தவர்கள் வலியுறுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.